உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி அகல, எதிரிகள் தொல்லை நீங்க, அப்புறம் நீங்கள் வந்து அதிகமாக வருமானம் எடுப்பீங்க. ஆனால் பிறர் வந்து இவன் மட்டும் எப்படி இவ்வளோ சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு வயித்தெரிச்சல், பொறாமை இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம மேலே அவங்க நினைச்சாலே நமக்கு வந்து எதனாலும் ஒரு குறை வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கும், இல்லாட்டி நம்மளோட பயணத்தில் எதனாலும் ஒரு ஆபத்து ஏற்படும். அப்புறம் என்ன வீட்டில் அடிக்கடி சண்டைகள் இந்த மாதிரி எதனாலும் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு உங்கள் நிலைவாசலை வைங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. யாராலும் எந்த தாக்கமும் உங்களுக்கு ஏற்படாது. சரிங்களா? கண் திருஷ்டி வந்து அடியோடு அழிஞ்சிரும். அதுக்கு பிறகு நமக்கு எதிரிகள் வந்து எவ்வளோ தான் தொல்லை கொடுத்துட்டு வந்தாலும் இது மூலமாக வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே அண்டாத அளவு இந்த பரிகாரம் வந்து இருக்கும். பாருங்கள், இது வந்து ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கல்லுப்பு வந்து அந்த லெமனில் வந்து சொருகி வைங்க. கல்லுப்பு வந்து மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொருகி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கல் உப்பை வந்து நீங்கள் வந்து சுற்றிலும் சொருகி வைங்க. வச்சன மூலம் வந்து நமக்கு எந்த தீய சக்தியுமே ஆண்டாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி வெறுமனே மஞ்சள் குங்குமம் வந்து லெமனில் தடவி நீங்கள் வந்து நிலைவாசலில் வைப்பீங்க, அதுவும் வைக்கலாம். ஆனால் அதை விட சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லானதுன்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சீங்கன்னா ஏன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட கண் திருஷ்டி எல்லாமே அகலும். உங்களுக்கு ஏற்படும் என்ன உடம்பு வலி, அதுக்கப்புறம் பிறரால் ஏற்படும் கண் திருஷ்டிகள், என்ன தீய சக்திகள் எதுவும் நமக்கு ஏவல் இந்த மாதிரி எதனாலும் பண்ணியிருந்தாங்க கூட இந்த இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணாது. அதனால் இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு உங்கள் நிலைவாசப்படியில் மட்டும் வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா எந்த தீய சக்தியுமே உங்கள் வீட்டுக்குள்ளே அண்டாதவாறு இருக்கும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சால் போதும். அதுவுமே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் இதை செய்யணும். என்ன நம்ம வந்து தின திருஷ்டி கழிக்கணுனாலே நம்ம ஞாயிற்றுக்கிழமை கழிச்சா மட்டும்தான் நமக்கு வந்து அதான சக்தியை வந்து முழு சக்தியை வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்கும். அந்த நேரம் நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரம் வந்து பலிக்கும். அதனால நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை வந்து ரெடி பண்ணி நீங்கள் காலையில் வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை ரிமூவ் பண்ணிடுங்க. தூரத்தில் இது தூக்கி வீசிடுங்க, போதும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக வார வாரம் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து பிரச்சனையுமே தீர்ந்து போகும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் அனைத்து பிரச்சனையுமே தீர்ந்து போகும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு உங்கள் நிலைவாசப்படியில் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வாரம் விட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சிட்டு இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இடையில நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா விட்டிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து அந்த இது வந்து மறுபடியும் வீட்டில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நான் எப்போதுமே சொல்கிறது ஒன்று தான், ஒரு பரிகாரம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து வந்து நீங்கள் அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். அப்போனா தான் அதுக்கான பலனும் தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நிலைவாசலில் வைங்க. ஏன்னா காலையில் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் செய்யுங்க. அப்படி உங்களால் ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியலைன்னா வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் காலையில் இந்த மாதிரி செய்யுங்க. ஏதேனும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.